கட்டனா கட்டீமா அங்கால வந்தாங்க வடமரை போடு தலை போடு டா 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 டா

ஒரு மாய வந்து நூறு ரூபாய் இது எடுத்து அனாசுமா போட்டு வர கேள்வி என்ன பண்றது

தாபா காடுமே என்னியா வெச்சா நான் தாபா வெச்சா எனக்கு உனக்கு என்னப்பா கல்யாண காரண மணி நேரங்க எல்லாத்து வெளிய வைக்கிற ஆ சரி வரவனா தூய முடானே நான் போனுவா ஆமா அங்க நீ வெளிய வெச்சா உள்ள வெச்சேன் அடே அடே பதிரமா கொண்டு உள்ள வெச்சிட்டியா என்ன தப்பி பண்ணிக்கிய நல்லா பாத்துக்கோ இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்து நம்ம இவுடா சரி உண்மை அவன் சத்தத்து வந்து உங்க ஆனி ஆமா ஆமா எவ்ளோ வேளை எவ்ளோ கஷ்டம் தெரியுமா ஓ புலி சுருவா அந்த மாளா அந்த வழியில கொண்டு வந்து வச்சிரு புலி சுருவா पाला बाड़ करा भेटून पाहे आ बाल बाल आ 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 ப்பிழ வரார் மாப்பிழை வரார் மாட்டு வண்டியிலே மாப்பிள்ளை வர பத்து அப்ப வர

அந்த குழந்தை இருகரத்து மூடிவர்கள் ஏன் இந்த மண்ணுக்கு வரும்போது இருகரத்து மூடிவர தெரியுமா எதுக்காக புண்ணியத்தையும்

எங்க அப்பாங்க மில்ட்டு போய் சேர்ந்துட்டான் எங்க அம்மா ஆத்தல் தண்ணி தான் இருந்தா போர் அடிக்குதேன்னு ஒரு ஐயா வேலைக்கு போட்டா மாட்டு போட்டா சேனிய வேலைக்கு போட்டா எங்க அம்மா நல்லா சகப்பா தலை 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 பண்ணா

சும்மா பேசிக்கிறே நீ ஆ மந்திர சொல்லமா சொல்ல சொல்ல பா சொல்ல நான் வரது நான் சரி சரி என்ன கோசி கே தம்னி கே ஆ சுகலா மரமா ஓம் நானிய மரமதி மா ஆ ஆ கல்யாணம் பா கல்யாணம் குல கறியா

விருவ் பண்ற நிறைய கிளாணத்துக்கு போய்க்கிறேன் இதே போல ஒரு வாரத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு போனேன் அந்த பொண்ணு வேற யாரும் லவ் பண்ணி வீட்டுக்கு தெரியாது வேற மாப்பிள்ளையும் பாத்துட்டாங்க சம்மதம் சொல்லிச்சு மனமேல வந்து உட்காந்திங்கிட்டு மந்திரம் சொல்லிக்கினே இருந்தேன் அப்புறமேட்டு சேலை மாத்திக்கோ உள்ள போயிச்சு காணும் என்னன்னு பார்த்தா லவ் பண்ண பயில் துக்குன்னு போயிங்கிறான் பல்சர் முருக்குறான் ரொம்ப அம்மா <laughs> எங்கம்மா <laughs> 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 <laughs>

ஒரு சக்கா கீஞ்சு போந்து போட்டுக்கணும் ஒரு பை அக்கலை வச்சு கல்யாணம் முடிஞ்ச யாரோ ஒரு கடைக்கார எவன் உனக்கு வெட்டி கட்டணுமோ சத்தத்தில் எவன் எது தூக்கி போவானோ ஏவான் கரண்ட்டு பில்லு ஃபேன் போட்டு கிடக்கிறானோ ஏவன் வாந்தி எடுத்து வச்சுக்கிறானோ அது என்ன நேரத்தில் இருப்பாரு ஆமா ஆமாம் அண்ணன் மட்டும் நான் இருக்கேன் பரவாயில்ல ஒன்று போச்சுப்பா போச்சுப்பாசே தள்ளி விட்ட சவுரம் இல்லாதான் அதை விடு சூழா சதிவிரமா காலம் கெட்டு போச்சுங்க என்ன அப்பத்தி கால வேலை பெரியவங்களா பேர் ஐந்து பொண்ணு போய் பார்த்துக்க மாட்டார் அப்பா அம்மா தான் பாத்துருப்பாங்க அண்ணாம அப்பா அம்மா தான் பாத்துருப்பாங்க அதே போல பொண்ணு வந்து மாப்பிள்ளை பார்க்காது அப்பா அம்மா தான் பாத்திருப்பாங்க மணமேரல வந்து உட்காருவாங்க அப்ப கூட பார்க்க மாட்டாங்க பொண்ணு இப்படியாதான் இருக்கும்

என்ன மனசார ஆசிர்வாதம் பண்ணுங்கண்ணா வாழ்க மாவா இருவருக்கும் தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலைய எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணும்ன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்கள் நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த வேலைய தொடர்ந்து பண்ணனும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்